ஹாய் டெகிஸ், டிவிஆரில் எப்படி ஐபி அட்ரஸ் செட் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. நீங்கள் என்ன பிராண்ட் டிவிஆராக இருந்தாலும் சரி, அதோட கான்ஃபிகரேஷன் செட்டிங்ஸில் உள்ளே போய்க்கிங்க. நீங்கள் கான்ஃபிகரேஷனில் உள்ளே போயிட்டீங்கன்னாவே நெட்வொர்க் செட்டிங்ஸ்னு சொல்லி இருக்கும். ஸோ நெட்வொர்க் செட்டிங்ஸை நீங்கள் கிளிக் பண்ண உடனே பேசிக் ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். அதாவது டிசிபி ஐபி அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா டிஹெச்சிபி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் வந்து எனேபிள் பண்ணிக்கணும். அதை நீங்கள் எனேபிள் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து டிவிஆர் வந்து மோடம்லாம் நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ப்ராப்பராக இந்த மாதிரி கேபிளிங் வந்து டிவிஆருக்கும் மோடமுக்கும் ஒரு லேண்ட் கேபிள் போடணும். இந்த கேபிளிங் ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே மோடம்லேருந்து ஒரு ஐபி அட்ரஸ் ஜென்ரேட் பண்ணி நம்மளோட டிவிஆர் எடுத்துக்கும். ஐபி அட்ரஸ் எடுத்துருச்சு, பட் ஆன்லைன் ஆயிடுச்சு அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஹிக்விஷனில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் அக்சஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆன்லைன் காமிக்கும். ஆன்லைன் காமிச்சிருச்சு அப்படின்னாவே உங்களோட டிவிஆர் வந்து ஆன்லைன் ஆயிடுச்சு, நெட்ஒர்க்கில் கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நெட்ஒர்க்கில் கனெக்ட் ஆனதும் நீங்கள் மொபைல் ஆப்பில் வந்து தாராளமாக பார்க்கலாம். என்ன பிராண்டோ அந்த பிராண்டான ஆப் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும் ப்ளே ஸ்டோரில். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் ஆப்பில் இந்த டிவிஆர் வந்து ஆட் ஆயிரும். ஹிக்விஷன் பிராண்டில் மட்டும் இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் கோட் கேட்கும். அதை வந்து நீங்கள் என்ன வேணாலும் போட்டு வச்சுக்கலாம், நேமோ நம்பர்ஸோ போட்டுக்கலாம். அடுத்தது நீங்கள் என்விஆருக்கு போகிறீங்க, இப்போ டிவிஆர் இல்லாமல் என்விஆருக்கு போய் ஐபி கேமராஸில் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிஹெச்சிபியை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கிங்க. ஒன்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணி ஐபி அட்ரஸ் எடுத்ததுக்கப்புறம் டிஹெச்சிபியை ஆஃப் பண்ணிவிட்டு டிவிஆருக்கு உங்களுக்கு தேவையான ஐபி அட்ரஸ், அதாவது நம்மளோட இப்போ மோடம் பார்த்தீங்கன்னா one ninety two dot one sixty eight dot one dot ஃபோர்னு சொல்லி ஆட்டோ ஜென்ரேட் ஆச்சு. இந்த லாஸ்ட்டில் இருக்கிற டிஜிட் வந்து நீங்கள் என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து டென்னு கொடுக்குறேன் என்விஆருக்கு. இதே ஐபி கேமராஸ் லைனாக இருக்குது அப்படின்னா லெவன் டுவெல் தேர்ட்டின் ஃபோர்ட்டின் சொல்லி உங்களோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி ஐபி அட்ரஸ் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டோட்டலாக வந்து ஒரு டிவிஆருக்கோ என்விஆருக்கோ ஐபி அட்ரஸ் செட் பண்ணுறது வந்து இவ்வளவு தான். டெக் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அண்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.